ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ttd அன்னதான பிரசாதத்தை நம்ம பார்க்க போகிறோம். திருமலா திருப்பதி தேவஸ்தானம் வந்து அன் ஃப்ரீ மீல்ஸ் பண்ணுறது, ப்ரொவைட் பண்ணுறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அது வந்து எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் முதல்வர் என் டி ராமராவ் தான் அதை வந்து ஆரம்பிச்சு வச்சார். ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டாயிரம் பேருக்கு மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு வந்து ரெண்டாயிரம் பேருக்கு மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து அந்த அன்ன அன்னதான பிரசாதத்தை வந்து எடுத்துக்கிறாங்க. ஓகேங்களா? வந்து பார்த்தீங்கன்னா உண்டியல்ல போடுற காசுல வந்து பேங்க்ல டெபாசிட் பண்ணிட்டு அந்த டெபாசிட் மூலியமா வர வட்டியை வந்து எடுத்துட்டு இந்த அன்னதானம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் வந்து நன்கொடை கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ அது வந்து பெரிய அளவுல வந்து அன்னதானம் பிரசாதம் வந்து விநியோகம் பண்றது நடக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா என் எங்கெல்லாம் இது வந்து நடக்குது அப்படின்னா, கோயிலுக்கு நம்ம சாமி தரிசனம் பண்ணிட்டு வெளியே வரும்போது மாதிரி தரிகொண்ட வெங்கமாமா அன்னதான சத்திரம் அப்படி இருக்கு பாத்தீங்களா, அங்க நடக்குது. வைகுண்டம் கியூ காம்ப்ளெக்ஸ்ல நடக்குது. அதுக்கப்புறம் அங்கேயே மேல் திருப்பதியிலே நிறைய இடத்துல வந்து அன்னதானம் பண்றாங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா கீழே ஸ்ரீனிவாஸ் மங்காபுரம், அதுக்கு அடுத்தது வந்து அலமேல் மங்காபுரம், அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே இருக்கிற மாதவம் கெஸ்ட் ஹவுஸ் ஸ்ரீ இந்த மாதிரி இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல எல்லாமே நடக்குது. ஸோ நிறைய இடத்துல வந்து அன்னதானம் நடத்துறாங்க. ஸோ இதுக்கு ஒரு நாளைக்கு ஆகிற செலவுன்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய். காலையில மதியம் பிளஸ் வந்து நைட்டு சேர்த்து வந்து ஒரு நாளைக்கு நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய் வந்து செலவாகுது. காலையில மட்டும் உங்களுக்கு இப்போ டொனேட் பண்ணணும் பக்தர்கள் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா காலைல காலையில உணவு சிற்றுண்டிக்கு மட்டும் பாத்தீங்கன்னா பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கணும். மத்தியானம் வந்து சாப்பாடுக்கு பாத்தீங்கன்னா பதினேழு லட்சம் ரூபாய். இந்த மாதிரி ஒரு ஒரு வேலைக்கும் வந்து ஒரு ஒரு அமௌண்ட் நம்ம கொடுத்தோம்னா அங்க இருக்கிற டிஜிட்டல் போர்டுல வந்து என் யார் வந்து டொனேஷன் கொடுக்குறாங்களோ அவங்களோட பேர் வந்து அன்னைக்கு நம்ம என்னைக்கு விருப்பப்படுறோமோ அன்னைக்கு வந்து நம்ம அன்னதானம் பண்ணலாம். அந்த போர்டுல வந்து நம்மளோட பேர் வந்து டிஜிட்டல் போர்டுல போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் வந்து இதனால பயனடைகிறாங்க. உங்களுக்கு வந்து இன்கேஸ் வந்து அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு என்ன அமௌண்ட் உங்களால கொடுக்க முடியுமோ ஸோ அதை கொடுத்துட்டு நீங்க ஒரு நாள் உங்க பேரை சொல்லிட்டு நீங்க அன்னதானம் பண்ணலாம். ஓகேங்களா? இது இப்ப பாத்தீங்கன்னா சாப்பாடு மத்தியான சாப்பாட்டுல வந்து மசால் வடியும் சேர்த்துட்டு இப்போ வந்து அன்னதானம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஃப்ரீ மீல்ஸ் நமக்கு தெரியும் இல்லையா? ஃப்ரீ மீல்ஸ்ல வந்து இப்போ ரெண்டு நாளுக்கு முன்னாடியோ நேத்தோ எனக்கு சரியா தெரியல. ஸோ வந்து மசால் வடையும் சேர்த்திருக்காங்க. நிறைய பக்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, வடையை சேர்த்தீங்க, அதோட பாயசமும் சேர்த்துட்டீங்கன்னா வந்து விருந்து சாப்பிட்ற ஃபீல் கிடைக்கும், ரொம்ப நல்லது அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ttd எப்படி கொண்டு போகுது அப்படின்றது வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம இப்போ இவ்வளோ பேருக்கு லட்சக்கணக்கான மக்கள் வந்து அங்கே போய் அன்னதானம் அந்த அன்னதானத்தை எடுத்துக்கிறாங்க, ஃப்ரீ மீல்ஸை சாப்பிட்றாங்க. ஸோ வந்து நல்லா ஒரு இதுதான் இது. இதுக்கு முன்னாடி வந்து வெறும் சாப்பாடு மட்டும் தான் போட்டிருந்தாங்க. காலையிலேருந்து நைட் வரைக்குமே வெறும் மீல்ஸ் தான். ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து டிஃபன் எல்லாமே ப்ரொவைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சப்பாத்தி, அப்புறம் கிச்சடி, அது மாதிரி நிறைய இது வந்து இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பெருமாளோட அருளால இன்னும் நிறைய பேர் வந்து அங்கே வந்து ஃப்ரீ மீல்ஸ் எடுத்துக்கணும், நல்லா இம்ப்ரூவ் பண்ணணும். நிறைய பேர் வந்து முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்க, தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்மளால அவ்வளோ பெரிய அமௌண்ட் கொடுக்க முடியலனாலும் நம்மளால முடிஞ்சது வந்து நம்ம கொடுக்கலாம். அங்கன்னு இல்லை, எங்க வேணாலும் அன்னதானம் பண்ணணும்னா எங்க வேணாலும் பண்ணலாம். ஸோ இது எப்படி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம உண்டியல்ல போடுற காடி காணிக்கைகளை எடுத்துன்னு போய் டெபாசிட் பண்ணிட்டு அந்த டெபாசிட்ல இருந்து வர வட்டியில தான் வந்து இந்த அன்னதானம் எல்லாம் நடக்குது. அன்னதானம் மட்டும் இல்லைங்க, நிறைய ஹாஸ்பிட்டல்ஸும் மெயின்டைன் பண்றாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நிறைய ஒரு உதவிகள் வந்து ttd வந்து மக்களுக்காக செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ வந்து எல்லாமே வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது கண்டென்ட் போடணும் அப்படின்னா, ஏதாவது எதை பற்றியாவது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்கிட்ட கேட்டிங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ போடுறேன். Thank you friends.